Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது மணிசங்கர் ஐயர்னு ஒரு கேடுகெட்ட ஒரு ஜென்மம். இந்த ஆள் பேரில் ஐயர்னு இருக்கு, உண்மையிலே ஒரு ஐயரா என்னன்னு எனக்கு தெரியல. மயிலாடுதுறைன்னு சொல்கிறாங்க, ஏதோ எவனுக்கு இப்போ பாகிஸ்தானுக்காரனுக்கு பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன் இந்த ஆள். அதாவது எதுக்கு நான் இந்த மாதிரி கடுமையாக சொல்கிறேன் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கு, அணுகுண்டு வச்சிருக்கு, அவன் போட்டுருவான் நம்ம மேலே. நீங்கள் அவனோட்ட வந்து அடிபணிஞ்சு தான் போகணும். காங்கிரஸுக்காரன் பாகிஸ்தான்காரனுக்கும் சீனாக்காரனுக்கும் அடிமையாக தான், கொத்தடிமை வேலை தான் பார்த்தாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அது நீங்கள் சொல்லி தாங்க ஒன்றும் புரிய வேண்டியதில்லை. அதனால நீங்கள் பேச்சுவார்த்தை தான் நடத்தணும். இப்படி ஒரு பேட்டியை கொடுத்து அது வந்து கண்ணா பின்னணி வைரலாகி வட இந்தியா முழுக்க ஏற்கனவே அந்த சாம் பிட்ரோடான்னு ஒருத்தர், அந்த ஆள் வந்து ராஜீவ்காந்திக்கு நண்பர், அந்த விசுவாசத்தில் அந்த குடும்ப நேரு அந்த சோனியா குடும்பத்துக்கு கூட நெருக்கமாக இருந்தார். அதனால காங்கிரஸில் அவருக்கு ஒரு விசுவாசத்துக்கு ஒரு பதவியை கொடுத்து வச்சுருந்தாங்க. அதாவது எப்படின்னா காங்கிரசினுடைய அயலக அணி தலைவர் அந்த ஈர வெங்காயம் அது இருந்துக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அந்த பேட்டியில் என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து அமெரிக்காவில் இன்ஹெரிட்டன்ஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அந்த ஆக்டை வந்து நாங்களும் ஆட்சிக்கு வந்தால், நீங்கள் வந்தால் தான் அது வேற கதை, வந்தால் நாங்கள் அதை பயன்படுத்துவோம், அதை வந்து நடைமுறைப்படுத்துவோம், அதே மாதிரியான சட்டத்தை இங்கேயும் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவோம். அது என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பாட்டையும் முப்பாட்டையும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வச்சிருக்க சொத்துல அதை வந்து பேரனுக்கு வரும்போது, வாரிசுக்கு வரும்போது அந்த வாரிசுக்கு வந்து 45% கொடுப்போம், 50% நாங்கள் பிடுங்கிட்டு போயிடுவோம், பிடுங்கிட்டு போய் நாங்கள் வந்து காங்கிரஸ் அதெல்லாம் பங்கு வச்சுக்குவோம், அதானே இவங்க வேலையை, அதனால நாங்கள் வந்து அதை பிடுங்கிக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு இதை சொன்னார். இது பெரிய பிரச்சனையாச்சு. ஆன உடனே காங்கிரஸ்காரன் வழக்கம் போல இது எங்கள் கருத்து இல்லை, அது ஒரு தனிப்பட்ட கருத்து. அப்போ அவனுக்கு பதவியிலேருந்து தூக்கியிருக்கணும், இல்லை கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும், எதுக்கு இந்த வேலை வேண்டாத வேலை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கணும். இப்படி ஒரு இதை பூசி மெழுகுனாங்க. அப்புறம் அடுத்து இன்னொரு சர்ச்சையை ஒன்று கிளப்புனாங்க. என்ன அப்படின்னா, மன்மோகன் சிங் இருக்கும்போது அவர் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, நம்முடைய வளங்கள் எல்லாம் நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு தான் கொடுக்கணும், முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். எது கொடுக்கணும்? இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் சமத்துவம் தானே, எல்லாருக்குமான ஏழைகளுக்கு கொடுங்க, ஏழைகள் முன்னேறணும்னு ஏழைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், முன்னேறணும். நீங்கள் என்னத்தை 10 வருஷமா இருந்தீங்க, கொடுக்க வேண்டியது தானேங்க. 10 வருஷம் நீங்கள் ஆட்சியில் நீங்கள் தானே இருந்தீங்க. தொடர்ந்து மன்மோகன் சிங் தானே முதலமைச்சர் பிரதமராகவே இருந்தார். உங்கள் நேரடியாக உங்கள் அவர் சொன்னதுனால சொல்கிறேன், அவருக்கு 10 வருஷம் நீங்கள் தான் பிரதமராக இருந்தீங்க. அந்த 2G ஊழல்லேருந்து எல்லா ஊழலும் நீங்கள் உங்கள் காலத்தில் தான் நடந்துச்சு. அடுத்தடுத்து தினம் தினம் ஒரு ஊழல் வந்துக்கிட்டே இருந்துச்சு, அதையே கட்டுப்படுத்த முடியலை உங்களால். அப்புறம் வளங்களெல்லாம் கொள்ளையடிச்சாங்க, அதை உங்களால் கட்டுப்படுத்த முடியல. அந்த இது இருக்க கேபிள் இருக்கு பாருங்க, BSNL cable எல்லாம் இந்த சன் டிவி அங்கே இழுத்துட்டு போயிட்டான், அந்த கேபிள் திருட இழுத்துட்டு போய் அதை ரொம்ப வருஷக்கணக்காக பயன்படுத்திட்டு இருந்துங்க. இதை நீங்கள் கண்டுபிடிக்கல, எல்லாம் விட்டு விட்டீங்க. இதெல்லாம் பண்ணி அவ்வளோ அயக்கியத்தனமும் பண்ணுறதுக்கு எல்லாம் திறந்து விட்டுட்டு நல்லவன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. எல்லாம் பண்ணி முடிச்சிங்க. இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து வளங்கள் எல்லாம் முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாரை வார்க்கணும்னு சொன்னீங்க. அது வந்து இப்போ இந்த தேர்தலில் அது பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. 2006 8லேயே பேசின வார்த்தை கொடுத்த பேட்டி இப்போ பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. இந்த பேட்டி அடிப்படையில் இதை இவரை பேச ஆரம்பிச்சார், பிரதமர் வரைக்கும் பேச வேண்டியதாக போச்சு, பேசினாங்க. அது பெரிய தலைவலி ஏற்படுத்திச்சு. அதுக்கு அடுத்து போராத காரணத்துக்கு இந்த சாம் பெட்ரோடா வந்து அந்த வார்த்தையை பேசினார். அதோட அவர் நிற்கலை, பழையபடி அடுத்த வாசகத்தை ஆரம்பிச்சார். அது இந்தியாவினுடைய மேற்கு மாகாண மாநிலங்கள்ல உள்ளவங்க எல்லாம் அரபுக்கார மாதிரி இருக்கான். அப்புறம் வந்து இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள்ல உள்ளவன்லாம் சீனாக்கார மாதிரி இருக்கான். அதே மாதிரி இந்தியாவின் வடக்கு மாநிலங்கள்ல உள்ளவன்லாம் வந்து வெள்ளைக்கார மாதிரி இருக்கான். அப்புறம் வந்து இந்தியாவினுடைய தென் மாநிலங்கள்ல உள்ளவன்லாம் ஆப்பிரிக்காக்கார மாதிரி இருக்கான். என்ன சொல்ல வரான் அந்த ஆளு? நாமெல்லாம் ஆப்பிரிக்காக்காரனுக்கு பிறந்தவன்னு சொல்ல வரேன், அதானே அர்த்தம். அவனை மாதிரி இருக்கானே, அதாவது ஒரு அரசியல் தலைவருடைய பையன் எவனே வேணா எடுத்து யாரோ ஒருத்தரை எடுத்துருங்க, அவர் இவரை மாதிரி இருக்காருன்னு ஒருத்தரை லிங்க் போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பிறந்தவன் இவனே அர்த்தம், அப்படிதானே? நான் வந்து ஆப்பிரிக்காக்காரன் மாதிரி தமிழன்லாம் இருக்கேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாம எல்லாம் ஆப்பிரிக்காக்காரனுக்கு பிறந்தவன்னு சொல்றான் இந்த முண்டம். அதையும் கேட்டுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய Tamil தமிழ்னு சொல்லிட்டு வாய்கிளியே பேசிட்டு இருக்க முண்டங்களெல்லாம் பேசாம ஒத்துக்கிட்டு ஊதிட்டு இங்க இருக்கு. ஒருத்தன் கூட வாயை திறக்கவே இல்லை. Tamil தமிழுங்கிறான், தமிழனுக்கு நாங்க தான் உரிமைங்கிறான். அதில் முக்காவாசி பேர் தமிழனே கிடையாது. அதை பேசிட்டு அலையிறவன். நம்ம வந்து தமிழன் தமிழன் பிரிவினையெல்லாம் கிடையாதுங்க, இந்தியர் அவ்வளவுதான் நம்ம நிலைப்பாடு அதுதான். ஆனா இந்த மு.க. ஸ்டாலின் காரு வந்து தமிழன் தமிழன் சொல்லும் போதுதான் நீ யாருன்னு நம்ம நோண்டும் போதும் அது ஓங்கல்ல போய் நிக்குது. இவருடைய எங்க ஆர்ஜின் எங்கன்னா ஓங்கோல். நீனே ஒரு வந்தேரி, நீ எப்படி மத்தவனெல்லாம் வந்தேரின்னு சொல்றான்னு கேட்க வேண்டிய இடத்துக்கு வருது. அதை நம்ம கேட்கும் போது தான் ஹெச் ராஜா வந்தேரி, ரங்கராஜ் பாண்டே வந்தேரி, இப்படி இங்கே இருக்கவனெல்லாம் போனவன் வந்தவெல்லாம் Bjp யில் இருக்கவன் இல்லை இந்த பொதுவான இருக்கவன் இவனெல்லாம் வந்தேரி வந்தேரின்னு சொல்லிட்டு அலைஞ்சுது இந்த கும்பல். சரி, அவன் நிர்மலா சீதாராமன் இவங்க எல்லாம் வந்தேரியா, அது மதுரையில பிறந்த அம்மா அது, இவங்க எல்லாம் வந்தேரியா. சரி நீங்க யாருங்கன்னு இங்க நோண்டும் போதான் தெரியுது, இது அப்படியே ஓங்கோல்ல போய் நிக்குது. சரி நாம் தமிழர், இந்த ஈரவங்க யாருன்னு பார்க்கும்போது இது கேரளாவில் போய் நிக்குது, இது மலையாளி. அப்புறம் அங்க விபூதி போட்டுட்டு அலையுது ஊரே. இது கட்டியிருக்க பொண்ணு கட்டியிருக்கிறது அது தெலுங்கு. இதுவும் தமிழன் கிடையாது, பொண்டாட்டியும் தமிழச்சி கிடையாது. ஆனா தமிழை காப்பாத்துக்கு இவங்க தான் வந்திருக்காங்க, தமிழனை காப்பாத்துக்கு இவங்க தான் வந்திருக்காங்க, Tamil தேசியம் இவங்க தான் அமைக்க போறாங்க. இப்படியெல்லாம் போட்டு ஏமா இது கடந்த கால ஃபார்முலா. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு வச்சுட்டு தமிழன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, தமிழை பாதுகாக்கன்னு சொன்னாங்க தெரியுமா? அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சி அந்த பேரே Tamil கிடையாது. அதுக்கு ஒரு சின்னத்தை கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, உதய சூரியன். அந்த உதய சூரியன்கிறதே Tamil கிடையாது, சமஸ்கிருதம். சரி, கருணாநிதினு ஒரு பேர் இருக்குல்ல, அதுவா Tamil? அதுவும் Tamil கிடையாது. அவருக்கு இயற் பேர் இருக்குல்ல தட்சிணாமூர்த்தி, அதுவா Tamil? அதுவும் கிடையாது. சரி, அவருக்கு புத்திர பாக்கியம் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் காரு இருக்கார்ல, அதுவா Tamil? அதுவும் Tamil கிடையாது. சரி, அவருக்கு மகன் அடுத்த முதலமைச்சர் இவர் தான் சொல்லி இப்பவே தயார்படுத்திட்டு வராங்கல்ல, அந்த உதவாக்கரை உதயநிதி, அதுவா தமிழா? அதுவும் Tamil கிடையாது.
இப்படி எதுவுமே Tamil இல்லாம வச்சுட்டு அன்னை தமிழில் அர்ச்சனை செய்வோம். எப்படி ஏமாத்தினாங்க பாருங்க. இதுதான் கடந்த காலத்துல இருந்தே இதே தான். தமிழை இவங்க தான் கரைச்சி குடிச்ச மாதிரி, இவங்க தான் தமிழன் மாதிரி, தமிழன்னு இவங்க சொல்லுவாங்க, தமிழ்லையும் இவங்க தான் சொல்லுவாங்க. சொல்லி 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 ஏமாத்துனதை தான் அந்த ஃபார்முலா தான் இன்னைக்கு வரைக்கும் இவங்க கையில் எடுத்து வச்சுட்டு பேசிட்டு தெரியுது. இல்லை ஒரு கும்பல் கூட இந்த சாம் பிட்ரோட அந்த மாதிரி சொல்லிட்டானே, நம்மளெல்லாம் ஆப்பிரிக்காக்காரனுக்கு பிறந்தவன் சொல்லிவிட்டான அந்த பரதேசி நாய் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் கொந்தளிப்பு வரல, யாரும் வந்து பொங்கி எழலை. எல்லாம் வந்து திருமாவளவன்லேருந்து எல்லாம் தோழமை சுட்டுதலோடு அங்கே படுத்து தூங்கிட்டு கிடக்கலாம். இதுதாங்க இவங்களுடைய ஒரிஜினல் நிலவரமே இது. ஆனால் என்ன ஒரு பெரிய நல்ல காரியம் அப்படின்னா, இந்த சோசியல் மீடியான்னு ஒன்று வந்ததுனால பட்டி தொட்டி எல்லா இடமும் இது போய் சேர்ந்துருது. நீ எங்கேயுமே எதையுமே மூடி மறைக்க முடியலை, எல்லாம் அங்கங்கேயா போய் சேர்ந்துருது. அதனால இவங்களுக்கு வண்டவாளம்லாம் உடனேக்கு உடனே வெளியே தெரிஞ்சு போயிருது. அதில் தான் மணி சங்கர் ஐயர் லேட்டஸ்ட் ப்ராடக்ட். அது வந்து காங்கிரஸுக்கு இது கொல்லி வைக்காம விடாது. இது ஒன்று. இந்த சாம் பிட்ரோடா இன்னும் கொஞ்சம் அது ராகுல் காந்தியை விட்டு விட்டான். அந்த ஆள் ஒரு ஆளே போதும். அந்த Bjp வெற்றி பெறதுக்கு அவர் ஒரு ஆளே போதும். இன்னொரு ஆள் இங்கே சேர்ந்தாரு, நாங்கள் இந்தியாவை மீட்க போறோம்னு சொல்லிட்டு இங்கேருந்து அந்த உதயநிதி காரு இங்கேருந்து சேர்ந்தாரு. இந்த ஆளு போய் 2 நாள் பிரச்சாரத்துக்கு போனால் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் அவங்க இந்தியாவை மீட்க போறேன்னு அப்பாவும் மகனும் சொல்லிட்டு நடந்தாங்க. பார்த்தா கும்மிடி முண்டிக்கு அந்த பக்கம் போக மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கமாக நாங்கள் வந்து மாலத்தீவு போனோம்னாங்க. அது கடுமையான பிரச்சனையாச்சுது. உடனே அதை நாங்கள் கொடைக்கானலுக்கு தான் போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய கொடைக்கானலுக்கு வண்டியை திருப்பிட்டாங்க. திருப்பிட்டு போனாங்க. ஆனால் இவர் லண்டனுக்கு ஓடி போயிட்டார். உதயநிதிக்காரர் இருக்காரு, லண்டனுக்கு போயிட்டாரு. லண்டனில் போய் இருந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு. போயிட்டு எடுத்து வந்தாச்சு. அங்கே போய் எல்லாம் குடிச்சு எடுத்து முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்து இங்கே வந்து இப்போ வந்து இருக்காங்க, அவ்வளோதான். இந்த கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் இவங்க போக மாட்டாங்க. போனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். போய் தான் பாருங்களாம். 4 நாள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுங்களேன். வட இந்திய, வடகிழக்கு மாநிலங்கள், வட மாநிலங்கள், அப்புறம் வந்து இந்த குஜராத்தில் தேர்தல் முடிஞ்சிட்டோம், சரி அதை விட்டுருங்க. மற்ற மாநிலங்கள் ஊபிக்கு போங்க, நல்ல ஏரியா. ஊபியை தானே இங்கேருந்து பூரா ஊபியை தானே கரிஞ்சு கொட்டிட்டு இருப்பீங்க. நேரம் அங்கே போய் 4 நாள் பிரச்சாரத்துக்கு போனால் சூப்பராக இருக்கும். வரக்கூடிய விழக்கூடிய காங்கிரஸுக்குன்னு ஏதோ 1-2 ஓட்டு விழுதுன்னா அதுவும் மண்ணாக போயிடும் அப்படி. அதனால தான் வரமாட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதான் நிலவரம். இந்த இதில் வந்து இவர் முன்னணியில் இருக்கார், லேட்டஸ்ட்டாக இருக்கார் மணிசங்கர் ஐயர். இந்த ஆள் பாகிஸ்தானுக்கு அனுப்ப வேண்டிய ஆள். இந்த ஆளெல்லாம் பாகிஸ்தானுக்காரனுக்கு தான் பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். இந்த நாயெல்லாம் பாகிஸ்தான் துரத்தி விட்டணும். அவன் அணுகுண்டு வச்சிருக்கான், நீங்கள் அவன்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை தான் நடத்தணும், அவனுக்கு வந்து கட்டுப்பட்டு தான் போகணும். அவன் என்ன அடிமை வம்சம். அது மன்மோகன் சிங்னா அந்த வேலையை பார்த்தாரு. அதாவது காஷ்மீர் பயங்கரவாதிகள்லாம் வரத்தான் செய்வாங்க, அவங்கள வந்து முட்டுக்கு கீழே சுடுங்க, இல்லைன்னா சுடக்கூடாதுன்னு சொன்னால்தான் யோக்கியன். நம்ம ஊர் யோக்கியன் பி சிதம்பரம். இந்த ஆள்களெல்லாம் மத்திய அமைச்சர், அதுல மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சரை வேற நட்டுக்கிட்டு கிடந்தாங்க. இதெல்லாம் இருக்கும்போது தான் இராணுவத்தையும் சீர்குலைச்சி சீனாவுக்கிட்டையும் சீனா காங்கிரஸ்காரன் சீனாக்காரன் கூட ஒப்பந்தம் போட்டாள்.
ஒப்பந்தம், அதாவது ராஜீவ் காந்தி அறக்கட்டளைக்கு சீனாக்காரங்கிட்ட பிச்சை வாங்கிட்டு வந்த ஆளு ராகுல் காந்தி, விளங்குமா? சோனியா காந்தி, இவங்க எல்லாம் சீனால போய் பிச்சை எடுத்துட்டு வந்த ஆளு, விளங்குவாங்களா இவங்க எல்லாம்? அப்படி எப்படி சீனாவுக்கு எதிராக இவங்க நிற்பாங்க? எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? சீனாக்காரனுக்கு பயந்து எல்லையில ரோடே போடாம வச்சிருந்த கும்பல் இது. 10 வருஷமா எல்லையில போடவே இல்லை. அந்த லடாக்ல மேல 14,000 அடி உயரத்துல ஒரு ஏர்பேஸ் வந்து அமைக்கணுங்கன்னு சொல்லி ராணுவத்துல தளபதியில இருந்து எல்லாரும் மல்லு கட்டின வரை இவரு வந்து அனுமதியா கொடுக்கல. ஆனா போங்கடான்னு சொல்லிட்டு அவனாலே கட்டி விட்டாங்க. கடைசியில ஒரு கொந்தளிச்சு போய் ராணுவ வீரர்கள் ராணுவ தளபதியை ரகசியமா வச்சு அவங்களே கட்டி முடிச்சுட்டாங்க. இதை கட்டி முடிச்ச உடனே இது சீனாக்காரன்னு தெரிஞ்சு போச்சு. சீனாக்காரன் அங்க இருந்து இங்க இருந்து காங்கிரஸ்காரன்ட்ட பேசுறான். அது எப்படி கட்டியிருக்காங்க உங்க ஆள்? எங்க லடாக்ல கட்டினாங்களா? கட்டிட்டு போறாங்க, நம்ம இடத்துல தானே கட்டினாங்க, தளம் வச்சாங்க, இருந்துட்டு போட்டு அதுல இவங்களுக்கே சீனாக்காரனுக்கு என்ன பிரச்சனை? அது எப்படி நீங்க அங்க அமைக்கலாம்னு சொல்லி கேட்ட உடனே நீ அதை திறக்க கூடாதுன்னு தடுத்தாளு பி சிதம்பரம் தெரியுமா? பணத்தை அச்சடிக்கிற மிஷினை கொண்டு போய் எவனாவது பாகிஸ்தானுக்காரனுக்கு விற்பானா? அதை வித்த கூறு கட்டணும் தான் காங்கிரஸ்காரன். அது பி சிதம்பரம். இவங்க வரலாறுலாம் அப்படித்தான் இருக்கு. இவங்களெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த ராஜபட்ச மாதிரி அடிச்சு ஒரு காலத்தை இவங்க சாவுறதுக்கு முன்னாடி அடிச்சு இந்த நாட்டை விட்டே துரத்தணும், துரத்துவாங்க. அந்த சூழ்நிலை தான் வருது. யோக்கிய மாதிரி டெய்லி ஒரு அறிக்கை உள்ள ஒரு ட்வீட் பண்ணிட்டு அலையுது அந்த கோஷ்டி. அதே மாதிரி தான் மணிசங்கர் ஐயர், நானும் இருக்கேன், உயிரோட தான் இருக்கேன்ப்பா, நான் செத்துக்கிட்டு போகலை அப்படிங்கிறத வெளிக்காட்டுக்கிற விதமாகத்தான் வந்து இப்போ வந்து சீனா பாகிஸ்தான்காரன் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கேன், நம்ம மட்டும் என்ன அணு ஆயுதம் வைக்கலையா? ஏங்க அவன் அணு ஆயுதம் வச்சிருக்கான்னு தெரிஞ்சுதாங்க இங்கேருந்து பாலக்கோட்டில் போய் நம்ம இராணுவ வீரர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள் அத்தனையும் அடிச்சு நொறுக்கிட்டு திருப்பி சேஃபாக வந்துட்டாங்க. இங்கே அவன்கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு தெரியாதா அது? ஏங்க அவன் அணு ஆயுதம் வச்சிருக்கானா நம்ம என்னத்தை வச்சிருக்கோம்? நம்ம என்ன தீபாவளி பட்டாசு கொளுத்துக்கா வச்சிருக்கோம்? அதை கூறு கட்டவனும் இன்னும் தேசத்தை இவனெல்லாம் முன்னாள் அமைச்சர் வேற, எப்படி விளங்கியிருக்கோம் நினைச்சு பாருங்க. பாகிஸ்தானுக்கு தான் உங்களுக்கு அங்கதான் நாங்கள் நல்லுறவு அப்படின்னா நீங்க அங்கே போய் சேருங்க. நீங்க பாகிஸ்தான் திறந்ததுன்னு அவன் பிச்சை எடுத்துட்டு கிடக்குறான், நீங்களும் போய் பிச்சை எடுங்க அவங்க கூட சேர்ந்து. ஒவ்வொரு அரபு நாட்டுக்கு அவன் பிச்சை எடுத்துட்டு கிடக்கான், நீங்களும் போங்க போய் அவங்க கூட போய் நீங்களும் கொஞ்சம் வேற வேற நாடுகளில் போய் பிச்சை எடுத்து கொடுங்க. நீங்க பாகிஸ்தானை காப்பாற்றணும், இவனு நோக்கம் தான். அதை எப்படியாவது இந்த காஷ்மீரை தனி நாடாகி அப்படியே பிரித்து தள்ளி விட்டுலான்னு பார்த்தானுவன், அது நடக்கலை. காங்கிரஸ்காரன் போட்ட திட்டத்தெல்லாம் மோடி தவிடு பொடியாக்கி 370 நீக்கி அப்படியே பிடிச்சி இந்தியாவோட சேர்த்து விட்டார். அதில் ஒரு வார்த்தையை நீங்கள் மைனூட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். பிரதமர் வந்து அந்த 370 சரத்தை நீக்கின அந்த நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சரி, இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசும்போது ஒரு பாயிண்டை திருப்பி திருப்பி ரெண்டு பேரும் கோட் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவுடன் காஷ்மீர் இணைந்தது அப்படின்னு இருப்பாங்க, இணைக்கப்பட்டதுங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. என்ன அர்த்தம்? இந்தியாவில இருந்து காஷ்மீரை தனிமைப்படுத்தி பிரித்து அதை ஒரு முஸ்லீம் நாடாக உருவாக்குவதற்கு எல்லா வேலையும் செய்தது காங்கிரஸ்காரன்னு அர்த்தம்.
செய்து விட்டான், எல்லாம் முடிச்சுட்டான். 99% வேலையை முடிச்சுட்டாங்க. அதை திருப்பி நம்முடைய மாநிலம் அப்படிங்கிறத நிரூபிச்சது, அதுக்கு மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்தது மோடி சர்க்கார். அது மட்டும் செய்யலைன்னா இன்னைக்கு வரைக்கும் காஷ்மீர் நமக்கு கிடையாது, போயிருக்கோம் இந்நேரம். அது போறதை பிடிச்சி இழுத்து கொண்டு சேர்த்தது இது. இப்போ இந்த நாய்களெல்லாம் சேர்ந்து வந்து அது காஷ்மீர்ல வந்து பாகிஸ்தான்காரன்ட்ட வந்து அணுகுண்டு இருக்கு, நீங்க ஏதாவது பேசுனா அவன் அங்கிருந்து தூக்கி வீசிடுவான். அவன் நாட்டுக்குள்ள போய் அங்க போய் அனுமதியே இல்லாம அங்க போய் டொப்பு டொப்புன்னு போட்டு அங்க இருக்கிற பயங்கரவாதிகளெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு இங்க வந்த பிறவே அவன் அணுகுண்டை தூக்க முடியல. இன்னொரு லேட்டஸ்ட் தகவல் என்னன்னு தெரியுமா? அவன் அணுகுண்டெல்லாம் பாதுகாத்து வச்சிருந்தான்ல ஒரு கிடங்கு, அங்கே ஏற்கனவே இடி விழுந்து எல்லாம் செத்து போச்சு. அந்த இது வெடிகுண்டு விபத்து ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடியது எல்லாம் காலியாகி போச்சுன்னு சொன்னாங்க. அணு ஆயுதங்களெல்லாம் அங்கேயே க்ளோஸ் ஆகி போச்சு. என்னமோ அவன் தயாரிக்கணும், அவன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான், எங்கே போய் தயாரிக்க முத அவன் அணு ஆயுதத்தை அங்கேருந்து நம்ம ஆரம்பிச்சான்னு வச்சிருங்களா. இதுல ஒரு காரணம் சொல்றாரு. அவன் லாகூர்ல அவன் வந்து வெடிச்சாலே அது வந்து அமிர்தசரஸ்ல வந்து 9 செகண்ட்ல அது வந்துடும். 8 செகண்ட் நினைக்கிறேன், செகண்ட்ல வந்து அமிர்த சரத்தையே அது காலி பண்ணிடும். அந்த ஒளி வீச்சு வந்து அந்த இங்கெல்லாம் நாசம் பண்ணிரும். அந்த கதிர் வீச்சு வந்து அழிச்சிரும், அமிர்த சரச அழிச்சிரும் லாகூர்ல. அப்ப பாகிஸ்தான் இருக்குமா? அடா முட்டா பையில, பாகிஸ்தான் எப்படி இருக்கும்? அவங்க வந்து அவன் வெடிக்கிறான் அப்படின்னா அமிர்தசரஸை அது பாதிக்கும் அப்படின்னா அமிர்தசரஸை பாதிக்கும்னே வச்சுக்க, பாகிஸ்தான் எப்படி மிச்சம் இருக்கும்? வரைபடத்திலே இருக்காத, சுத்தமா போண்டியாய் போயிரும், அப்படியே புல் பூண்டு கூட இல்லாம போயிருமாங்க. அப்புறம் அங்கே ஜனாதிபதி, அமைச்சர், ராணுவ தளபதி எல்லாரும் இருப்பாங்களா? எல்லாரும் தான் சேர்ந்து போயிருவாங்களா? அமிர்தசரசர் வரைக்கும் பாதிக்கும்னா அங்கே பாகிஸ்தானே இருக்காது. இந்த குறைந்தபட்ச புரிதல் கூட கிடையாதா? இவனெல்லாம் ஒரு பெரிய அறிவாளி. இவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் விடை கிடைச்சிரும். இவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆயிருவாங்க, சீக்கிரம் துரத்தி அடிச்சு விடுவாங்க, மக்களே துரத்தி அடிச்சு விடுவாங்க. கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் காங்கிரஸும் அதனுடைய கூட்டணி பரிவாரங்களும் போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.